புதிய தலைமுறை நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஹீரோவை பாக்குறப்ப எனக்கு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி இருக்கும். ஏன்னா இவருடைய ஒரு ரசிகையா வந்து இவருடைய முன்னாள் படம் DaDa ரிலீஸ் ஆகுறப்ப தியேட்டர்ல பாக்குறப்போ அப்படியே கண்ணீர் விட்டு அழுததெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கு. அப்படியே எமோஷனல் சீன்ஸ் எல்லாம் வர்றப்போ வாவ் Kavin அப்படின்னு சொல்லி ரொம்ப நானும் எமோஷனல் ஆனேன். இப்ப ஸ்டாரோடைய ட்ரைலர் பார்த்துட்டு வேற லெவல்ல இருந்தது அப்படின்னே சொல்லலாம். சோ Kavin அவர்களை நேர்ல சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் வணக்கம். எனக்கும் ரொம்ப சந்தோஷம்.
ஆகா, நன்றி. எனக்கு DaDa வந்து தியேட்டர் ஞாபகம் இன்னும் ஞாபகம் இருக்கு. ஆக்சுவலி நீங்க அந்த குழந்தைய வந்து அந்த ஆசிரமத்துல விட்டுட்டு அந்த ஆட்டோல வர்றப்ப அப்படியே கதறி அழுவீங்களா, ஒரு மாதிரி அந்த ஒரு ஃபீல் இருக்கும்ல. இன்னொன்னு எப்ப பார்த்தாலும் சினிமால சிங்கிள் மதரா பார்த்து பார்த்து சிங்கிள் ஃபாதரா உங்களை பாக்குறப்ப அதுவே வந்து ஒரு பெரும் சந்தோஷமாக இருந்தது அப்படின்னே சொல்லலாம். சோ star ட்ரைலர் இந்த பேர் வந்து சொன்னப்பயே இலா உங்களுக்கு செம பாசிட்டிவ் வைபா இருந்திருக்கும்ல.
கதை ஃபர்ஸ்ட் கேட்கும் போதே ரொம்ப எனக்கு திரும்ப ரொம்ப அடுத்த ஒரு நல்ல ஒரு கதை கேட்டோம் அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருந்தது. அவர் சொல்லும் போதே ரொம்ப அந்த சோல்ஃபுல்லாக தான் சொன்னாப்புல. ஏன்னா பேப்பரோ லேப்டாப்போ அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. 3 மணி நேரம் கதையை அப்படியே ஸ்ட்ரெயிட் ஃப்ரம் the heart தான் சொன்னாப்புல. சரி, அப்போது இதுக்கு இன்னும் நம்ம மெனக்கெட்டு அவர் நினைக்கிற எல்லாத்தையுமே எப்படி ஆன் ஸ்க்ரீனுக்கு கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அப்போலேருந்து மைண்ட்லேயே இருந்துச்சு. ஸோ எங்களால் முடிஞ்ச எல்லா வேலையும் பார்த்துட்டோம். மற்றபடி நீங்கள் தான் சொல்லணும் படம் பற்றி.
நீங்க கேட்டீங்களா ஹரிஷ் கல்யாணுக்கு போயிட்டு யூட்டன் போட்டு என் பக்கம் வந்தீங்க?
ஆமா ஆமா, எனக்கு ஃபர்ஸ்ட் உள்ள வந்ததுமே எனக்கு கதை கேட்கறது முன்னாடியே கேட்டேன், ஸ்டாரா அப்படின்னு தான் கேட்டேன். அவரு ஆமா நீங்க ஃபர்ஸ்ட் கதை கேளுங்க, மத்தெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னாப்புல. ஸோ எனக்கு கேட்டு முடிச்சதுக்கப்புறம் நான் சொன்னது ஒன்னே ஒன்று தான், ப்ரீவியஸ் இன்டர்வியூஸ்லேயும் சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி எனக்கு இப்போ அங்கே என்ன ஆச்சுன்றது எனக்கு தெரியாது, அது எனக்கு தேவையும் கிடையாது. பட் ஆனால் அந்த சைடு யாருக்குமே எந்த சங்கடமும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா எண்ட் ஆஃப் the டே நம்ம ஒரு வேலை ஒன்று பண்ணுறோம், யாரையுமே எங்கேயுமே தெரியாம நடக்கிறதுக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது. பட் தெரிஞ்சே யாருமே ஹர்ட் ஆயிடக்கூடாது. அதை மட்டும் நீங்க பார்த்துக்கிட்டு if everything is clear எனக்கு ஒரு ஹெட்ஸ்அப் கொடுங்க, நம்ம அதுக்கப்புறமேட்டு நம்ம அதை என்ன பண்ணலாம் எப்படி பண்ணலாங்கிறத நம்ம பேசுவோம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். அவர் அதுக்கப்புறமேட்டு he took time எல்லாத்தையுமே சரி பண்ணிட்டு வந்து சொன்னாப்புல, இந்த மாதிரி ஆல் ஓகே ப்ரோ நம்ம பண்ணலாம் அப்படின்னா. அங்கேருந்து அப்புறம் நான் ப்ரொடக்ஷனில் சொல்லி அப்படியே போக ஆரம்பிச்சது.
மேபி அந்த Star அப்படிங்கிறது கவினுக்காகவே விதிக்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஐயோ அப்படி இப்ப நடந்துருச்சு, அதனால அதை நம்ம அப்படி வேணா அப்படி சொல்லலாம்.
அப்படிதான்.
ஆனா இப்ப ஹரிஷ்ட இருந்து என்கிட்ட வர்றதுக்கு முன்னாடியே அவர் இன்னும் 2 ஹீரோஸ்லாம் அப்ரோச் பண்ணியிருக்காப்புல. இல்லை இன்ஃபேக்ட் என்கிட்ட சொல்லும்போது கூட யாருமே கிடைக்கலன்னா நானே நடிச்சிடலான்னு இருக்கேன் ப்ரோ அப்படின்னு தான் சொன்னாப்புல.
ஓகே.
ஸோ என்ன இங்கே அதுதான் இப்போ நம்ம இல்லைன்னா இப்போ இன்னொருத்தவங்க பண்ணியிருக்க போறாங்க, அவ்வளோதான்.
Yes yes.
அது நம்ம கிட்ட வந்தது. என்னை பொறுத்தவரைக்கும் என்கிட்ட இப்போ ஒரு ஒர்க் வருதுன்னா இங்கே என்னால் என்னெல்லாம் அதுக்கு கொடுக்க முடியுமோ அதை கொடுத்து நல்லபடியாக அந்த ப்ராடக்டை ரெடி பண்ணணும்.
அதுதான் நான் கற்றுட்டு இருக்க வேலை. ஸோ அதை பண்ணியிருக்கேன், அவ்வளோ.
நீங்க எப்படி வந்து நட்புனா என்னன்னு தெரியுமா? அதுக்கப்புறம் வந்து டாடாவும் சரி, அது செம ஹியூமரா இருக்கும். DaDa வந்து ரொம்ப எமோஷனல். Star வந்து நடிக்கிறதுக்கான எல்லா ஸ்கோப்புமே இருக்கு. சொல்ல போனா எப்படி சொல்றது, உங்களை விட இன்னும் கொஞ்சம் மேல இருக்கிற ஹீரோக்கு Star போயிருக்கிற மாதிரியான ஒரு பலமான ஸ்கிரிப்ட் உங்களை தேடி வந்திருக்கு. அதை நீங்க செம்மையா ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கீங்கன்னு ட்ரைலர் பாக்குறப்ப எங்களுக்கு ஃபீல் ஆகுது. எப்படி அந்த ஸ்கிரிப்ட் செலக்ட் பண்றீங்க? உங்களை தேடியே வருதாரு இல்ல?
அப்படிலாம் கிடையாது. சரி, இப்போ டெக்னிக்கலாக பார்த்தா டாடாக்கு முன்னாடியே நான் சதீஷ் மாஸ்டர் கூட ஒரு படம் பண்ணிட்டு இருக்கேன். அதை நான் கமிட் பண்ணிட்டேன்.
வா.
DaDa ரிலீஸ்க்கு அப்புறம் கமிட் பண்ணது தான் Star.
Star.
இத்தனைக்கும் இதுதான் ஷூட்டிங்காக நம்பர் ஆஃப் டேஸு. ஏன்னா ப்ராஜெக்டாகவே கொஞ்சம் பெருசு, ஆரம்பிக்கும் போதே தெரியும் இது நிச்சயமாக 1 இயர் ஆகிடும் அப்படின்ட்டு.
ம். ம். ம்.
ஸோ அந்த படத்துக்கு அப்புறம் தான் இது வரும்ன்றது தான் பிளானாகவே இருந்தது. பட் ஆனால் அங்கே ஷூட்டிங்கில் டிலே கொஞ்சம் சில இதெல்லாம் நடக்கும் இல்லையா? ஸோ அவங்களால கரெக்டாக அது எக்ஸிக்யூட் பண்ண முடியல.
ம்.
அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அங்கே இருக்குன்றதுனால இப்போது இந்த படம் முன்னாடி வருது. ஸோ அப்படிதான் அது அமைஞ்சதே தவிர மற்றபடி நம்ம பெருசாக அதுக்கு பிளான் பண்ணுறது எதுவுமே கிடையாது. ஆனால் எல்லா கண்டென்ட்டுமே கரெக்ட். இப்போ இது எப்படி ஒரு படம் என்னோட ஒரு படத்துக்கும் இன்னொரு படத்துக்கும் கொஞ்சம் சாயல் இருந்துடாம தனித்துவமா இருக்கணும் அப்படின்ற ஒரு கான்சென்ட்ரேஷன் இருக்கோ, அதே தான் சதீஷ் மாஸ்டர் படமும்.
ம். ம். ஓகே.
இப்போ இதுக்கும் அந்த படத்துக்கும் நிச்சயமா எந்த சாயலுமே இருக்காது.
சாயலும் இருக்காது.
அது தனி ஜான்ரா. எனக்கு என்னன்னா ஆஸ் அன் ஆக்டர் எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்றது தான் என்னோட தனிப்பட்ட ஆசை. ஆனா தனிப்பட்ட ஆசையில வந்து வேற ஒருத்தங்க காசு போடுறாங்க இல்லையா, அந்த காசுக்கு நியாயமா இருக்கணும்.
ஆமா.
கமர்ஷியலா இது எல்லாமே கரெக்டா ஒர்க் ஆயிடணும். இதுதான் ஐடியா.
ஏடி Kavin வந்து எங்கேயாவது எட்டி பாப்பாரா ஸ்டோரி கேக்குறப்போ, இல்லாட்டினா அங்க ஸ்பாட்டுக்கு போனதுக்கு அப்புறமா?
ஸ்டோரி கேட்கும் போது வரைக்கும் ஏடி கவினோ ஆக்டர் கவினோ யாருமே வரமாட்டாங்க, ஆடியன்ஸ் தான் வரும்.
ஓகே, ஒரு கேரக்டர். ஓகே.
ஏன்னா நம்ம வந்து ஆடியன்ஸா இருந்து ஒரு கதை கேட்டால் மட்டும்தான் அதுல கனெக்ட் ஆக முடியுங்கிறது என்னோட ஐடியா. அதுக்கப்புறமேட்டு நம்மளை இப்போ அதில் பொருத்தி பார்க்க முடியுதா அப்படிங்கிறது தான் அடுத்த ஸ்டெப்பு. இப்படிதான் நம்ம ப்ராசஸ் பண்ணுறோம். ஏடி டெஃபினட்டாக அந்த ஒர்க் பண்ணி தான் ஆகணுங்கிறது தான் நான் நம்புகிறேன். ஏன்னா ஈச் அண்ட் எவ்ரி டிபார்ட்மெண்ட்ல நீங்கள் எங்கே வேணால் எப்படி வேணால் எவ்வளோ வேணால் இம்ப்ரூவைஸ் பண்ணலாம். அதுக்கான எல்லா சான்சஸுமே இருக்குது. இன்ஃபேக்ட் பண்ண தப்பை டப்பிங்கில் கூட சரி பண்ணலாம், அதுக்குமே வழிகள் இருக்குது. இது எல்லாமே நம்ம கூடவே இருந்து Nelson கிட்ட நிறையா லேர்னிங்லாம் கற்றுட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறதுனால அங்கங்கே டெஃபினட்டாக. ஏன்னா எல்லாரும் இப்போ எப்படி இப்போ நான் ப்ரொடியூசர் நம்மளை நம்பி காசை போடுறாரோ அதே மாதிரி தான் இந்த சைடு கஷ்டப்பட்டு உழைச்சி அந்த காசை கொடுத்து பார்க்கறதுக்கு மக்களும் வராங்க.
ம்.
எண்ட் ஆஃப் the டே அவங்க தான் நம்மளோட கன்சியூமர்ஸ், அவங்களுக்கு தான் இன்னும் நம்ம லாயலாக இருக்கணும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு படத்துல இருக்கிற எல்லா சீனும் எல்லா நிமிஷமும் என்டர்டெயின் பண்ணிட முடியுமா அப்படின்னா எனக்கு தெரியல. ஆனா முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோலாம் ட்ரை பண்ணணுமோ அதை பண்ணிடுவோமே அப்படிங்கிறது தான். இந்த ஷார்ட்ல ஏதாவது ஒன்று பண்ண முடிஞ்சு இது எங்கேயாவது யாருக்காவது பிடிச்சிருச்சு, யாருக்காவது எங்கேயாவது கனெக்ட் ஆயிருச்சு அப்படின்னா, ஏன்னா எது எங்க எப்படி ஒர்க் ஆகுன்றது நம்மளுக்கு தெரியாது.
எஸ்.
ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரீசெண்டாக திருச்சி போயிருந்தேன்.
ஓகே, உங்க சொந்த ஊர்.
திருச்சி எங்கள் ஊர் ஓ சூப்பர்.
என் சொந்த ஊரும்.
திருச்சி போயிருந்தேன்.
ஓகே.
திருச்சியில வந்து ஹோட்டல்ல இருக்கும்போது ஹோட்டல்ல வேலை பார்க்குற அண்ணா ஒருத்தர் வந்து சொன்னாப்புல, நேற்று தான் உங்க ஃப்ரெண்டு வந்திருந்தாப்புல, அவரை பார்த்தோம். யாரு அப்படின்னா டான் படத்துல நடிச்சிருப்பாப்லையே அப்படின்னாரு. யார் விஜய்? யாரு? விஜய் இல்ல, அந்த இன்னொருத்தர், இந்த புள்ள இந்த காலேஜ்ல தான் படிக்குதுன்னு வந்து சேர்ந்தான்னு ஒருத்தர் சொல்லுவாரு அப்படின்னு.
ஓகே.
யாரு சொல்லுங்க?
நம்ம பாலாவா?
அவ்வளவுதான். அவருக்கு பாலா டக்குன்னு சொல்ல வரல, எதுவுமே சொல்ல வரல.
ஓகே. நான் கரெக்டா சொல்லிட்டேன்ப்பா.
பட் ஆனா அவர் பண்ணையார் பத்மினில இருந்து இன்னும் விலங்கு முதற்கொண்டு என்னென்னமோ பண்ணியிருக்காரு. ஆனா அவனுக்கு டக்குன்னு ஞாபகமா வந்தது அந்த ஒரு காமெடி.
ஓகே ஓகே ஓகே. நட்புனா என்னன்னு தெரியுமா?
ஸோ ஆமா, ஐ மீன் டான் படத்தோட இது.
கரெக்ட். டான் யா யா புரியுது.
ஸோ எதுவுமே எப்படி எங்க யாருக்கு போய் சேருன்றது நம்மளுக்கு தெரியாது. அதனால எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு ஷார்ட் ஆகட்டும், ஒரு ஃப்ரேம் ஆகட்டும், ஒரு சீன்ல அந்த சீனோட கோர் என்னன்றதை எப்பயுமே தெரிஞ்சுப்பேன். அட் the same time எனக்கு தெரியலனா கூட கேட்டுப்பேன்.
ஓகே.
இந்த சீனோட மெயின் அஜெண்டா என்ன, இதுல என்ன கன்வே ஆகணும், அதை சுத்தி என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கா பண்ண முடியுமோ அந்த ஐடியாஸ் டெஃபினட்டா வந்துகிட்டே தான் இருக்கும்.
அந்த ட்ரைலரோடைய லாஸ்ட்ல நீங்க அந்த முட்டை தலையோட அழும்புவீங்களா மிரர் முன்னாடி, கண்ணாடி முன்னாடி நின்னு?
ஆமா ஆமா ஆமா.
சோ அந்த மூடுக்காக ஒன் டே முன்னாடி அந்த ஹோம்ஒர்க் அந்த இது ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவீங்களா?
எல்லா சீன்ஸுக்குமே ஒன் டே பிஃபோர் வந்து நான் சீன் பேப்பர் மட்டும் படிச்சிருவேன். ஏன்னா நாளைக்கு என்ன எடுக்க போறாங்கன்றது மட்டும் அட்லீஸ்ட் எனக்கு தெரியணும். என்னன்னே தெரியாம நிச்சயமா இது பண்ண முடியாது.
போக முடியாது.
But at the same time ரொம்ப கம்ப்ளீட்டாகவும் ப்ரிப்பேரும் அப்படியும் இருக்காது.
ம்.
வெறுமனே என்ன சீன் எடுக்க போறாங்கன்றது மட்டும் படிச்சுட்டு சாப்பிட்டுட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் அன் ஹவர் கேப் இருக்கும்ல, அதை படிச்சுட்டு அப்படியே நான் படுத்து தூங்கிடுவேன், அவ்வளோதான் அது.
ம். ம்.
அதுக்கப்புறம் அங்கே ஸ்பாட்ல நம்மளுக்கு அது ஒன்று கிடைக்கும், அந்த மூடில் அப்படியே பிடிச்சி போயிடுறது தான்.
ஸ்பாட்ல அந்த மூடு ஸ்பாட் போனாலே கிரியேட் ஆயிருமா?
ஆப்வியஸாக. ஏன்னா அது cinema is and very sincere and serious job அப்படின்னு தான் நான் அதை பார்க்குறேன்.
ம். ஓகே.
ஏன்னா ரொம்ப ஆசைப்பட்ட ஒரு இடம். ஸோ அங்கே இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமுமே காசு, ஒவ்வொரு நிமிஷமே வேல்யூபிள்.
ம்.
அதுக்கு எஃபர்ட்ஸ் எவ்வளோக்கு எவ்வளோ போடுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ பின்னாடி பிரதிபலிக்குங்கிறது தான் ஐடியா.
ம்.
அப்படி இருக்கும்போது சம்டைம்ஸ் ஆனால் இப்போ எப்படி சொல்கிறது, இப்போ மற்ற வேலை செய்கிறவங்க ஆனால் ஏதாவது பேசிட்டு இருப்பாங்க, நிறைய நடந்துட்டு தான் இருக்கும், அதெல்லாம் இருக்க தான் இருக்கும்.
ம். ஆமா, அவங்களுடைய எமோஷனல்ஸ் வேற தானே.
ஷூட்டிங் ஸ்பாட்னா அப்படி தான் இருக்கும். டெஃபினட்டாக வேற வேற இதாக இருக்கும். அதுலேருந்து கொஞ்சம் டிட்டாச் பண்ணிக்கிறதுக்கு நான் இயர்ஃபோன்ஸில் நான் பாட்டு போட்டுட்டு அந்த சீன் மூட்லேயே மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு சாங்கோ இல்லை ஏதாவது ஒரு பிஜிஎம்மோ நான் பாட்டு கேட்டுட்டு அதில் அப்படியே இருப்பேன்.
ஓ. ஓ. ஓகே.
ரெடினாங்கன்னா டக்குன்னு போயிட்டு அப்படியே கொட்டிட்டு வந்துடுறது, அவ்வளோதான்.
<laughs> இந்த ஸ்டார்ல நிறைய சேஞ்ச் ஓவர் இருக்குல்ல உங்களுக்கு.
யா.
ஏன்னா இப்போ இதுக்கு முன்னாடி டாடானா ஓகே நீங்க வந்து லவ் பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் அந்த பையனுடைய அப்பா அந்த மூடு அப்படி.
ம் ம்
ஆனா இதுல அப்படி இல்ல இல்ல, எவ்வளவு அந்த போஸ்டர் பாக்குறப்பயே அவ்வளவு பரிணாமங்கள் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் நீங்க எப்படி கேரி பண்ணீங்க Kavin?
ம்.
அதுதான ஒரு ஆக்டரோட வேலையே.
கரெக்ட்.
ஏன்னா இதுல
ஆனா அது வந்து ஒரு மூணாவது நாலாவது படத்துலயே டக்குன்னு வருதுல இப்ப.
அதான் அது அமைஞ்சது ஒரு விதத்துல ஓகே, சம்வார் இத்தனை வருஷம் நம்ம பார்த்த வேலைக்கு நம்மளுக்கு இப்போ இன்னொரு சான்ஸ் கிடைச்சிருக்கு, இங்கேயும் கரெக்டாக ப்ரூவ் பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இருந்துச்சு.
ஆ. ம். ம்.
அட் the same time அதை ஏர்லி ஸ்டேஜில் கிடைச்சது ஒரு விதத்துல சந்தோஷம் தான். இப்போ நல்லபடியாக மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருச்சு அப்படின்னா அப்போ நான் ஓகே இப்பயும் நம்பி பார்த்த வேலை எல்லாமே கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்குப்பேன்.
ஓகே.
இப்போ வேற ஏதாவது கொஞ்சம் இதாச்சுன்னா அதுலேருந்து என்ன லெசன்ஸோ அதை எடுத்துக்கிட்டு அடுத்த வேலை பண்ணுவேன்.
ஓகே.
இதுதான் பேசிக்கு.
ஓகே.
மற்றபடி எனக்கு என்னன்னா எல்லா இப்போ ஸ்கூல் பையன்லேருந்து ஒரு மேனா டிரான்ஸ்ஃபர் ஆகுறது தான் இந்த படம்.
ம். ஆமா. எஸ்.
நம்ம லிட்டரலாக எல்லாத்தையுமே தாண்டி வந்திருக்கோன்றனால அந்த ஒரு எனர்ஜி லெவல் மட்டும் கொஞ்சம் அங்கங்கே அதை மட்டும் கொஞ்சம் மெயினாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டேன்.
ஓகே.
இப்போ ஸ்கூல் டைம்ல நம்ம கிட்ட ஒரு நார்மலாகவே ஒரு பயங்கரமான ஒரு எனர்ஜி இருக்கும்.
செம்ம. ஆமா. ம். துள்ளிக்கிட்டே ஓடிக்கிட்டே.
இஷ்டம் அவ்வளோ இருக்கும். அந்த எனர்ஜி வச்சு என்ன பண்றதே தெரியாது.
ஆமா ஆமா.
ஒரு மாதிரி செயின் அவுத்து விட்ட நாய் மாதிரி சுத்தி இருந்திருப்போம்.
ம்.
காலேஜில் இருக்கும்.
ம்.
செகண்ட் இயர் தேர்ட் இயர் போகும்போது அந்த எனர்ஜி கொஞ்சம் கம்மியாகும்.
கம்மியா
அப்புறம் ரியாலிட்டிக்குள்ள வருவோம்.
முடிஞ்சிருச்சு ஜேர்னி.
இன்னும் அந்த எனர்ஜிக்கு வந்து டோட்டல் ஆஃப் ஆகும்.
ம். ஓகே.
இப்போ ரியாலிட்டி ஹிட் ஆனதுக்கு அப்புறம் எனர்ஜிக்கு தேட ஆரம்பிப்போம்.
ம். ஓகே.
நம்மளை நம்ம பூஸ்ட் பண்ணிக்கிறதுக்கும் நம்மளை புஷ் பண்ணிக்கிறதுக்கும் ஏதாவது ஒன்று வேணுமே வேணுமே மோட்டிவேஷனுக்கும் இதுக்கும் இது தேட ஆரம்பிப்போம்.
ம். புஷ் பண்ணி. எஸ்.
ஆப்வியஸாக இது எல்லாத்தையுமே நம்ம கிராஸ் பண்ணி வந்திருக்கோம் அப்படிங்கிறதுனால இதெல்லாத்தையுமே தான் நான் அப்படியே அப்ளை பண்ணி பார்த்துருக்கேன்.
ஓகே.
அதெல்லாம் தான் ஐடியாஸ்.
அப்ப அந்த ஸ்கிரிப்ட் படிச்ச உடனே ஒரு கனமான ஃபீல் ஏதாவது வந்ததா? ஒரு பெருமூச்சு கேட்டது.
நான் கதை கேட்டதோட சரி, அவ்வளோதான்.
ஸ்கிரிப்ட் படிக்கல.
ஐ மீன் ஏன்னா எனக்கு ஃபுல் சொல்லும் போதே ஃபுல்லாகவே சொல்லிட்டாரு.
ஃபுல்லாவே.
ப்ளஸ் எனக்கு எப்பயுமே அதை ஃபுல்லாக சொல்லி கேட்கறது இன்னும் கொஞ்சம்
ஓகே. அப்ப என்ன ஃபீல் வரும் அந்த ஸ்டோரி சொல்லி முடிச்சோடனே?
பிடிக்கும் எனக்கு. அது
முக்கியமா Star ஸ்டோரி சொல்லி முடிச்சோடனே உங்களுக்கு என்ன ஃபீல் வந்தது?
எனக்கு அதான் சொல்கிறேனே, அவர்கிட்ட இப்போ சீன் பேப்பரோ இல்லை ஒன்லைன் ஆர்டரோ லேப்டாப்போ எதுவுமே இல்லை.
எதுவுமே. ஒரு ரூம்ல நீங்க ரெண்டு பேர் மட்டும்தான்.
லிட்ரலாக ஆமாம், லிட்ரலாக 3 மணி நேர கதையை அவர் அப்படியே சொன்னாப்புல.
நடிச்சுலாம் காட்டினாரா?
ஆப்வியஸாக டேரக்டர் கதை சொல்லும்போது அதெல்லாம் பண்ணுவோம், அவங்களுக்கே வரும் இல்லையா?
ஓகே.
ஸோ அந்த இதெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் ஏன்னா அப்பயும் கூட சரி ஓகே எல்லாம் மைண்ட்லேருந்து சொல்ல போறாரு போல அப்படின்னு தான் நினச்சேன்.
ஓகே. ம். ஓகே.
பட் அவ்வளோ சோல்ஃபுல்லாக இருக்குங்கிறத அவர் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் தான் தெரியுது, ஓகே அவர் இங்கேருந்து சொல்கிறாப்புல அப்படின்ட்டு.
எஸ்.
அந்த ஒரு ஃபீலிங் தான் எனக்கு இருந்துச்சு.
ஆ.
சரி ஒரு மனுஷன் இப்போ இதெல்லாம் யோசிச்சுட்டு நம்மளை நம்பி எடுத்துட்டு வந்திருக்கான் அப்படின்னா இப்போ ஓகே அந்த நம்பிக்கையை இப்போ நான் காப்பாற்றுறதுக்கு நான் ஒரு வேலை பண்ணணும் இல்லையா?
ம். ம்.
அந்த கான்ஃபிடன்ஸ் தான் அங்கேருந்து அப்படியே டேக் ஆஃப் பண்ணது தான் அது.
சூப்பர். ஓகே. இந்த லைஃப்ல ரீஸ்டார்ட் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம் இல்ல? நம்ம எப்பயாவது அப்படியே ஒண்ணும் இல்லைன்னு உட்கார்றப்போ நமக்கு நம்மளே ரீஸ்டார்ட், இல்லாட்டி நமக்கு பக்கத்துல இருக்கிறவங்க யாராவது ரீஸ்டார்ட் அப்படின்னு சொல்றது, அந்த தருணமும் அதை பத்தி சொல்லுங்க Kavin.
ம்
ஏன்னா உங்க லைஃப்ல நீங்க எல்லாமே பார்த்திருக்கீங்களா? திருச்சியில இருந்து சென்னை வந்து மீடியாக்குள்ள வந்து மீடியால இருக்கிற நல்லது கெட்டது அது இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு, அதுக்கப்புறம் நமக்கு வந்து சில படங்கள்ல வந்து கூட்டத்துல ஒரு ஆளாவோ இல்ல ஃப்ரெண்டு கேரக்டரோ கிடைச்சி, அதுக்கப்புறம் ஒரு படத்துல வந்து ஹீரோ மாதிரி வந்து அந்த படம் வந்து கொஞ்சம் நல்லா போய் கொஞ்சம் நல்லா போகாம, அதுக்கப்புறம் ஒரு படம் வந்து அந்த ஒரு பெரிய ஹிட் ஆகி இதுக்கு இடையில ரியாலிட்டி ஷோ அது இதுன்னு.
ம்
ஸோ அந்த ரீஸ்டார்ட்.
சொல்லும் போதே டயர்டா இருக்குல்ல, அதை நான் வாழ்ந்துட்டு வந்திருக்கேன்.
வாழ்ந்துட்டு வந்திருக்கீங்கல்ல கிட்டத்தட்ட 33 வருஷம்.
ஆமா, லிட்டரலா அதுதான். ஸோ ஏன் இதெல்லாம் சேர்ந்தது தான் நம்மளோட லைஃப்னு நினைக்கிறேன். ரீஸ்டார்ட் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு எவ்ரிடே is restart. ஏன்னா எனக்கு இவர் நா முத்துக்குமார் சார் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
ஒரு இன்டர்வியூவில் அந்த மாதிரி சொல்லியிருப்பார், எவ்வளோ பெரிய சோகமாக இருந்தாலும் அந்த சோகம் வந்து ஒரு நாள் தான். சோகம் இருக்கும், ஆனால் சோகத்தோட வீரியம் வந்து அடுத்த நாள் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ஒரு நாள் கம்மியாகும். கரெக்ட். ம்
ஸோ இன்னைக்கு நடந்ததை வந்து நீங்கள் டெஃபினட்டாக எனக்கு ரியல் லைஃப்ல யார்கிட்டயுமே டைம் மிஷின்லாம் கிடையாது.
ம்
இன்னைக்கு விட்டுட்டு everyday you can restart தான். எப்படி சன் ரைஸ் சன் செட் ஆகுதோ, சன் செட் ஆகி திரும்ப அடுத்த நாள் சன் ரைஸ் தான் ஆகுது.
ம் ம் எஸ்.
அப்போ செட்டுக்கு அப்புறம் ஒரு ரைஸ் ஒன்று இருக்குது இல்லை, அதுதான் உலக நியதியே அதுதான்.
கரெக்ட்.
அப்படிங்கும்போது எவ்ரிடே is a restart தான். இன்னைக்கு விட்டா ஓகே விட்டாச்சு, அடுத்த காலையில் திரும்ப ஆரம்பிச்சு எந்திரிச்சு ஓடினே இருக்க வேண்டியதான்.
ஓகே. தென் நெல்சனுடைய அறிவிப்பு, அந்த வந்து தயாரிப்பு நிறுவனம் அறிவிப்பு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்துச்சு. அதை பார்த்த உடனே எனக்கு மைண்ட்ல உங்களை இன்டர்வியூ எடுக்க போறனால என்னமோ நீங்க தான் வந்தீங்க. ஸோ எப்படி இருக்கு?
ஓகே.
மேபி நீங்க அவருடைய தயாரிப்புலயும் நடிக்கலாம், இல்லாட்டி டேரக்டர் ஆகலாம், என்ன வேணாலும் நடக்கலாம்.
ம் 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 அந்த அறிவிப்புலேயே அண்ணன் கீழே போட்டிருப்பாரு, மே 3ஆம் தேதி அனௌன்ஸ்மெண்ட் வரும்னு.
ஸோ உங்க நண்பர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ம் ம் எஸ், அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்ட்டு வெயிட்டிங்க.
அதுக்காக வெயிட் பண்ணுங்க, நானும் அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
வா சரி.
ரொம்ப சென்சேஷனலாக இருக்கும்.
ம் ஓகே.
ஐ மீன் ரொம்ப சர்ப்ரைஸாகவும் இருக்கும்.
நீங்க உங்களுடைய அந்த மூவி, அதாவது உங்களுடைய இந்த அபிஷியல் லைஃப் யா பர்சனல் லைஃப் எல்லாமே டிஸ்கஷன் பண்ணுவீங்களா Nelson ஒரு அண்ணனா?
நிச்சயமா. ஏன்னா எனக்கு கூட பிறக்காத ஒரு அண்ணன் மாதிரி தான், more like a family. So எனக்கு என்ன லைஃப் டெசிஷன்ஸாக இருந்தாலும் சரி, ப்ரொஃபஷனல் பர்சனல் ஆப்வியஸாக எல்லாமே அண்ணன்கிட்ட டிஸ்கஸ் கண்டிப்பாக பண்ணுவேன்.
இந்த ஸ்டோரி கேட்டுட்டு இல்லாட்டி ட்ரைலர் பார்த்துட்டு என்ன சொன்னாரு?
அண்ணன்ட்ட வந்து நான் ட்ரெய்லர் முன்னாடியே காமிச்சேன். ட்ரெய்லர் பார்த்துட்டு நல்லா இருக்குடா, சூப்பராக இருக்குடா அப்படின்னாரு.
ஓகே ஓகே. அதுக்கு மேல எதுவும் அவ்வளவுதான்.
அவ்வளோதான், எங்ககிட்ட அவ்வளோதான் இருக்கும்.
எஸ். ம்
அதுக்கு மேலே அவர் தோணதெல்லாம் ட்வீட்டில் போட்டிருந்தார். நானே அப்போ பார்க்கும்போது தான் எனக்குமே எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருந்துச்சு.
ம் ஓகே.
சரி, என்ன வந்துட்டே அதான் சொல்கிறேன் நான்.
ம்
இப்போ எனக்கு வேறு எங்கேருந்தோ என்னென்னமோ யாரோ சொல்கிறத விட இப்போ அம்மா அப்பா சொன்னால் ஒரு ஃபீலிங் ஒன்று இருக்கும்ல, அந்த மாதிரி தான் எனக்கு Nelson நான் சொல்கிறது.
ம் ம் எஸ். ம்
ஸோ எனக்கு சடனாக அந்த ட்வீட் பார்க்கும்போது எனக்கே பயங்கர அப்போ எனக்கு அவர் அங்கே சொன்னதை விட எனக்கு அங்கே பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் ஜாலியாகிடுச்சு.
ம்.
அதில் இன்னும் அந்த ட்ரெய்லர் you look amazing அந்த மாதிரிலாம் தான் போட்டிருந்தாரு. ஸோ நானும் அதுதான் I'm finished அப்படின்னு போட்டிருந்தேன். அவ்வளோதான், எனக்கு இது போதும்டா அப்படின்னு. எனக்கு அண்ணன்ட்ட இருந்த வரது என்றைக்குமே அது போதும் எனக்கு, அவ்வளோதான்.
தென் உங்களுடைய ஃபேவரட் பரிணாமம் இதுல என்ன ஸ்டார்ல? ஏன்னா ஸ்கூல்ல இருந்து அந்த மென் அது வந்து ஒரு கம்ப்ளீட் ஒரு இதுல, அதுல உங்களுடைய ஃபேவரட்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
ஆமாம், ஆக்சுவலாக இது யாருமே கேட்கலையே.
அப்பா.
செகண்ட் ஹாஃப்ல வர ஓ இப்படி கேட்டா லுக்கு பார்த்து சொல்லிடலாமா?
எஸ். ஓகே.
இந்த இதுதான் ஃபேவரட்.
ஓகே, நல்ல ஹேர்லாம். ஓகே.
அது ஏன்னா லுக்குக்காக இல்லை, அது ஒரு வேரியேஷன் ஆஃப் கேரக்டரா இருக்கும்.
Okay, character. Oh ஓகே.
படம் பார்க்கும்போது மேபி உங்களுக்கு கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறேன்.
Okay. ம்.
அந்த
நைஸ். எப்படி இருந்துச்சு லேடி கெட்டப்? இப்பெல்லாம் நிறைய ரீல்ஸ்லாம் வருது. ஐயோ.
சங்கடமா இருந்துச்சு.
ம்.
எல்லாருமே ட்ரால்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்களே, நானும் பார்த்தேன். நான் என்னென்னமோ நினைச்சேன்.
இல்ல, ஆனா நீங்க ரொம்ப நல்லா பண்ணிருந்தீங்கங்க அத.
இல்ல என்னென்னமோ இல்ல இல்ல சி ஓகே, நீங்க சொல்றதை நான் காம்ப்ளிமெண்டா எடுத்துக்கிறேன்.
ம். ம். உண்மையாவே.
ஆனா ஜென்யூனா எனக்கு அதுல வந்து நம்மளுக்கு எப்பயுமே ஒரு 100% சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஒன்று வேணும் இல்லை?
ஆ. ம்.
எனக்கு அது அது ரொம்ப கஷ்டம்.
ஆமா. ஆ.
நான் திரும்பவும் அதை நான் கேட்டது வேற, அது வந்தது வேற.
ஆ.
நான் ஏதோ ஒரு இங்கிலீஷ் நடிகையோட விக்கெல்லாம் பார்த்து இப்படிலாம் காமிச்சு இதெல்லாம் சொல்லி அனுப்பிச்சேன்.
ஆ. என் ஆ.
பார்த்தா அது ஒரு விக் ஒன்று வந்துச்சு.
ம்.
அப்புறம் அன்னைக்கு அதை வச்சு என்னெல்லாம் உருட்டி பரட்டி ரெடி பண்ண முடியுமோ பண்ணி, எனக்கு ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது ஜெகன்மோகினி மாதிரி தான் இருந்தது.
ஓ.
ஐயோ இந்த மீம் வருமோ அப்படின்னு நினைச்சேன்.
ஆ.
அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் ஏதோ பண்ணி ரெடி பண்ணி பார்த்தா ஆனபிள் மாதிரி இருந்தது.
ம். ம்.
ஐயோ இது வருமோன்னு எல்லாம் கடைசியில பண்ணி பார்த்தா நெட்டில் எல்லாருமே பார்த்துருப்பீங்க.
ஓகே. ஆ. ம்.
But I was ready only troll.
S S. ah. Okay.
ஏன்னா இப்போ ரெமோ மாதிரி அவ்வை சண்முகி மாதிரி பொண்ணாவே நடிச்சு
ம். ம். இது.
பொண்ணா நம்ப வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதாபாத்திரமா இருந்தா நிச்சயமா அதை நான் இன்னும் நேர்த்தியா எப்போ எனக்கு கன்வின்ஸ் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி கன்வின்ஸ் ஆகி தான் அதை பண்ணியிருப்பேன்.
ஓகே. ஆ. ம். ம்.
இது வந்து ஒரு காலேஜில் ஒரு சும்மா அராஜகம் பண்ண பசங்க அப்படின்ற ஒரு மீட்டர்ன்றதுனால அதுக்கு அது ஓகே.
காலேஜ். எல்லா பசங்களும் பண்ற. ஆ. ம்.
அந்த மாதிரி அப்படி விட்டாச்சு.
ஓகே.
அது நானே என்ன அப்படி ஆறுதல் படுத்திக்கிட்டேன்.
ஓகே. இல்ல, நல்லா இருந்தது ட்ரைலர் பாக்குறப்ப. படத்துலயும் எப்படி வருது அப்படின்னு சொல்லி பாத்துட்டு.
ஓகே, படத்துலயும் அது ஒரு கரெக்டான ரீசன்ஸோட தான் எல்லாமே இருக்கும்.
ஆ, கரெக்ட். ஓ, ஓகே.
ஸோ நிச்சயமா என்ஜாய் பண்ணுவாங்க தான் நினைக்கிறேன்.
ரொமான்ஸ் செம்மையா வருது.
என்ன எனக்கு புரியலையே, இப்ப அழுக வருது இது வருதுன்னா அதுவும் ஒரு பார்ட் ஆஃப் ஜாப், அதுவும்.
நடிப்புல எல்லாமே வந்து தானே ஆகணுங்கிறீங்க.
ஆமா ஆமா,
ம். எப்படி இருக்கு ஆனா ஆஃப்டர் மேரேஜ் வந்து ட்ரைலர் வந்து சில ரொமான்ஸ் சீன்ஸ்லாம் ஒய்ஃபோட உட்காந்து பாப்பீங்களா?
அப்படிலாம் இல்லை, நம்ம எல்லாமே அவங்க பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் கமெண்ட் சொல்றது இது பண்றதெல்லாம் அவங்க தான்.
ம். ம்.
ஏன்னா சி அதான் சொல்றேன்ல, ஒர்க் வேற, பர்சனல் டெஃபினட்டா வேற.
இது பர்சனல் லைஃப் அது கிளியரா இருந்தாலே லைஃப் நல்லா இருக்கும்.
அவங்க எல்லாமே பார்த்துட்டு ஆமா ஆமா. ஸோ அதெல்லாம் அவங்க இன்ஃபேக்ட் ட்ரெய்லர் அவங்களுக்கு ஓவராலாவே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ம். ஓ.
அவங்க அதெல்லாத்தையும் விட அவங்க மெயினாக வந்து இப்போ எப்படி சொல்றது, நம்மளோட ட்ராவல் கூடவே இருந்து பார்த்துருக்காங்க இல்லையா?
எஸ், பாத்து.
ஸோ அவங்களுக்கு இன்னும் மோர் கனெக்ட் ஆகிருக்கும்.
ஆ. உங்களை விட அவங்களுக்கு ரொம்ப எமோஷனலா இருக்கும்ல இந்த தருணத்துக்காக.
எல்லாருக்குமே நம்மளுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இன்னும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்.
ஆ.
என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், ஃபேமிலி ஆகட்டும், அவங்களுக்குலாம் அது இருக்கும்.
எஸ், கரெக்ட். அம்மா என்ன ஃபீல் பண்றாங்க?
ஸோ அந்த மாதிரி தான் எல்லாருக்குமே அதுதான்.
ம்.
அந்த இவன் என்ன ஏதோ ஒரு வேலைக்கு போகிறான், அது நிலையா இருக்குமா இருக்காதா அப்படின்ற அந்த டைமும் இருக்கு.
ம். ம்.
அதெல்லாத்தையுமே தாண்டி இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு ட்ரஸ்ட் ஒன்று வந்திருக்கு. ஓகே கரெக்டாக அதாவது ஒன்று பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல, அதை சம்பாரிச்சதே போதும் நம்மளுக்கு.
ம்.
அதுதான் ரொம்ப மெயின்ல.
ஓகே.
So yeah,
Yuvan music.
Yuvan சாரோடது எனக்கு நான் சார்கிட்ட ப்ரீவியஸ் இன்டர்வியூஸில் எல்லாமே அதான் சொல்லியிருந்தேன்.
ம்.
சார் வந்து எனக்கு நான் ஃபஸ்ட்டு படம் சத்திரியன் ஒரு படம் பண்ணியிருந்தேன் விக்ரம் பிரபு சார் கூட.
ம். எஸ். ம்.
அதில் யுவன் சார் தான் மியூசிக்கு. அன்ஃபார்ச்சுனேட்டாக எனக்கு அதில் ஒரு சாங் இருந்தது, ஆனால் எடிட்டில் போயிடுச்சு, பாட்டு வரல.
ஓ! ஓகே. ம்.
அப்போல்லாம் பயங்கர ஃபீலிங், ஐயோ அந்த பாட்டு வரலையே.
ஆ.
நான் அப்போலேருந்து சாரோட பாட்டு எது வந்தாலுமே போய் செக் பண்ணுவேன் வேறு, அந்த பாட்டு வந்துருச்சா, வேறு எதாவது படத்துக்கு கொடுத்துட்டாரா அப்படி பார்ப்பேன்.
ஆ. ஓகே. ம், ம். ஓகே.
இன்னை வரைக்கும் ஆனால் அது வரல.
ஓஹோ!
அப்புறம் சாரை பார்க்கும்போது அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தேன். அந்த டியூனெல்லாம் இது பண்ணி காமிச்சு, சார் இந்த இதுதான் சார் நீங்கள் போட்டு கொடுத்தீங்க, டியூனெல்லாம் எப்படி ஞாபகம் வச்சிருக்கீங்க அப்படின்னாரு.
ஓ! <laughs> ஏன்னா இது ம்.
நீங்கள் போடுவீங்க அத்தனை பாட்டு, எனக்கு அது ஒன்று தான் இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான் இருந்தேன்.
ம். ம்.
ஸோ இது எல்லாத்தையுமே தாண்டி இன்னைக்கு சாரோட மியூசிக்கில், அவரோட பேக்ரவுண்ட் ஸ்கோரில் மேபி அன்னைக்கு அதெல்லாமே நடக்காதது இதுக்கு தானோ அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்கு இருக்கு.
ம். எஸ்.
இப்போ அன்னைக்கு அது நடந்திருந்தாலுமே நான் சந்தோஷமா தான் இருந்திருப்பேன்.
இப்ப இன்னும் மகிழ்ச்சியா இருக்குல்ல, நம்ம முழு படத்துல ஹீரோவா இருக்கிறப்போ.
இன்னைக்கு ஆப்வியஸாக அதில் வந்து நடக்கும்போது சரி ஓகே, அப்போ நிஜமாவே அந்த யூனிவர்ஸ் அந்த விஷயங்கள்லாம் சரி ஓகே ஏதோ ஒன்று நடக்குது, சந்தோஷமா நான் நினச்சிக்க வேண்டியதான் அந்த மாதிரி.
எஸ். வா! கையில என்னாச்சு?
இது கிரிக்கெட் விளையாண்ட போய் கை அடிபட்டுருச்சுங்க.
ஓ! இன்னும் கிரிக்கெட்லாம் விளையாண்டுட்டு இருக்கீங்களாங்க?
இன்னொன்னா ஆக்சுவலாக இப்போ நம்ம விளையாடுறதுக்கு முடியவே எனக்கு கொஞ்சம் ஃபிசிக்கல் இன்ஜுரிஸ்லாம் இருக்கு.
ஓகே.
ஸோ அதனால அந்த கிரவுண்டில் போய் நெஜ பால்ல விளையாடுவாங்கல்ல, அதெல்லாம் கஷ்டம், அது முடியாது.
ஆ, ஆ. Okay, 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 ஓகே.
இது இப்போ இந்த ரீசெண்டாக டர்ஃப் எல்லாம் இருக்கிறதுனால டென்னிஸ் பால்ல விளையாடலாம்னு சொல்லி இப்போதான் கொஞ்சம் கேப்பு கிடச்சிது, ஷூட்டிங்லாம் முடிச்சாச்சுன்னு சொல்லிட்டு என் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸு நாங்கள்லாம் பிளான் பண்ணி ஆட போயிட்டு இருந்தோம்.
ஆமா, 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 ஆமா. ஓகே, ஓகே.
அப்போ எனக்கு ஓடினாலும் கொஞ்சம் பிரச்சனைன்னு சொல்லி பைரனர்லாம் வச்சிருந்தேன். கடைசியில் பைரனர்லாம் தெரியுமா உங்களுக்கு?
தெரியும். அதான் உங்களுக்கு பதிலா இன்னொருத்தர் போறது.
அவங்க பதிலாக இன்னொருத்தர் ஓடுவார், அதுதான்.
ஐயோ, என்னங்க இப்படி
இல்லை, சில பேர் கிரிக்கெட் பார்க்க மாட்டாங்க.
இல்ல இல்ல, நான் எனக்கு பசங்க விளையாடுறப்போ பாப்பேன், ஏரியா பசங்க, அதுலதான் இதெல்லாம் தெரியும்.
ஓகே, ஃபைன், அப்போ ஓகே.
நான் கிரிக்கெட் பாக்குற ஆள் கிடையாது. ஓகே. ம்.
அதான் இவ்வளோ பிளான் பண்ணவன் பால் அடிச்சா ஸ்ட்ரெயிட்டாக நம்ம கிட்ட வரும்ன்றதை நான் பிளான் பண்ணல.
ஆ. ஓ,
போட்டோன்னா காட்டன் பால் ஸ்ட்ரெயிட்டாக என்கிட்ட பால் வந்துருச்சு.
டக்குன்னு புடிச்சிட்டீங்களா?
நம்ம ரியாக்ட் பண்ணுறதுக்குள்ள பிடிச்சிருந்தா எப்படி கை உடஞ்சிருக்கும், ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே அடிச்சிருச்சு.
ஓ, புடி. அப்போ இத பார்த்தோன்னே எனக்கு எது ஞாபகம் வந்துச்சுன்னா, இப்போ விஜய் அவர்களுக்கும் கையில தான் அடிபட்டு இருந்ததா?
ஆமாம், இல்லை இல்லை, அதெல்லாம் ஓகே. எனக்கு புரியலையே, அவர் பயங்கரமா நிஜமாவே சினிமாக்கு ஏதோ உழைச்சு அங்கே ஏதோ அடிபட்டுருச்சு அப்படிங்கிறாங்க.
ம்.
எந்த அப்படி தெரியல, காயம் பார்க்கறதுக்கு வேற எதுவாக இருந்தது.
ம். ஆமா ஆமா.
நான் சும்மா இல்லாமல் கிரிக்கெட் விளையாட போய் அடிபட்டு வந்திருக்கேன். எதையும் எதையும் நீங்க.
இல்ல, டக்குன்னு எனக்கு அதுதான் வந்து ஞாபகத்துக்கு வந்து.
ஓகே ஓகே ஓகே.
உங்களுடைய ட்ரைலர் பாக்குறப்ப கமெண்ட்ஸ் பாத்தீங்களா? மதன் கௌரி.
அப்படியா பண்ணியிருந்தாரா?
ஆமாங்க, மதன் கௌரி வந்து ஒரு போட்டு ஹார்ட்டின் வேற போட்டிருந்தாரு.
ஐயோ இல்லையே, பார்க்கலையே.
அதுக்கு 44 ரிப்ளைஸ் இருந்துச்சு.
ஓ
நான் அந்த ரிப்ளை எல்லாம் பார்க்கல. மதன் கௌரியோடைய அந்த கமெண்ட் வந்து நல்லா இருந்தது.
ஓ
தென் நான் இதுக்கு முன்னாடி மதன் கௌரி எதுக்கும் கமெண்ட் பண்ணி நான் பெருசா பார்த்தது இல்ல. ஸோ அதான் ஃப்ரெண்ட்ஷிப் சம்திங் இல்ல.
ஐயோ இல்லையே, நான் கடைசியா இப்போ இதை இப்போ கூட பேசணும், நான் இன்னும் பார்க்கல. மேபி முடிச்சுட்டு வேணா நான் பார்த்துட்றேன்.
அப்படியா? ஓகே, யூடியூப்ல இருக்கு அது.
நான் நான் பார்த்துறேன்.
உங்களுடைய ட்ரைலர் கீழே Star கீழே இருக்கும்.
கடைசியாக எப்போ இதை இப்போ தான் பார்த்து நிறையா பேசிகிட்டு இருந்தோம். இவர் இர்ஃபான் ப்ரோவோட கல்யாணத்தில் தான் அப்போ தான் பேசியிருந்தோம்.
ஆ. ஓ ஓ, ஓகே ஓகே.
அப்புறம் என் கல்யாணத்துக்கு வந்திருந்தாரு. பட் ஆனால் ரொம்ப பேச முடியல.
ம். ம்.
But yeah, we share lot of things.
ம். Okay.
Maybe வேறு இதெல்லாம் போட்டிருந்தா, இப்போ என்னோட ப்ரொஃபைல் ஏதாவது போட்டிருந்தா கூட ஏதாவது டக்குன்னு தெரிஞ்சிருக்கும், பார்த்துருப்பேன்.
தெரிஞ்சிருக்கும் இல்ல. Okay, fine. So எப்படி இருக்கு Kavin, இந்த Star அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தானே இவ்வளோ நாள் ஓடி இருக்கோம், இவ்வளோ நாள் ஓடி வந்திருக்கீங்க நீங்க. ஸோ அதுவே ஒரு டைட்டிலா அதுல உங்களுடைய நடிப்பை வந்து வெளிப்படுத்துறதுக்கு எல்லா வாய்ப்புமே வந்து இயக்குனர் Elan வந்து கொடுத்திருக்காரு. அதையும் நீங்க கரெக்டா பண்ணியிருக்கீங்க. யுவனுடைய மியூசிக். ஸோ நிறைய Star வேல்யூ சேர்ந்து மொத்தமா ஸ்டாரா வந்து Kavin வந்து நிக்கிறீங்க. May 10 அன்னைக்கு வந்து உலகம் முழுக்க ரிலீஸ் ஆக போது எப்படிப்பட்ட ஒரு ஃபீல்?
படத்தோட பேர் Star, அவ்வளோதான்.
நீங்களும் Star தான் Kavin.
மற்றபடி படத்தோட பேர் Star. நம்மளுக்கு வந்து அதான் சொல்கிறேனே, எனக்கு என்றைக்குமே அந்த கதை மொத மொத கேட்கும்போது ஒரு அப்போ ஒரு ஹை கிடச்சிருச்சு அப்படின்னா, அப்போ இந்த கதை நம்மளுக்குள்ள ஒரு ஆடியன்ஸாக நம்மளை என்டர்டெயின் பண்ணுது, என்கேஜ் பண்ணுது.
ம். ஓகே.
அதுக்கடுத்தது நம்ம அதில் பொருத்தி பார்க்க முடியுமா அப்படின்னு பார்த்துட்டு, ப்ளஸ் இப்போ நம்ம ஒரு படத்துக்கும் இன்னொரு படத்துக்கும் சாயல் இல்லாமல் பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் அஜெண்டா.
ம்.
இவ்வளோ தான் கேட்டு இது பண்ணுறது. ஸோ இந்த ஆஸ்பெக்ட்ஸை தான் கேட்டு பண்ணது. அதுக்கப்புறம் சொன்ன எல்லாமே கரெக்டாக வருதா, அந்த வேலையை முடிக்கிறோமா அப்படிங்கிறது மட்டும்தான் க்ரைட்டீரியா. ஸோ அந்த இது பண்ணில என்னோட வேலை முடிஞ்சிருச்சு. 9ஆம் தேதி வரைக்கும் இன்னும் மீதி வேலை இருக்குது, ப்ரொமோஷன்ஸ் இதெல்லாம் முடிச்சு அது பண்ணி போகணும், அவ்வளோதான் அது.
ஓகே. ஓகே. ஓகே.
அதுக்கப்புறம் படத்துக்கு என்ன நடக்குதுங்கிறது டெஃபினட்டாக நீங்கள் தான் சொல்லணும், அவ்வளோதான்.
நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும்.
ஏன்னா ரெண்டாவது நம்ம போய் எதுவுமே மாற்ற முடியாது.
ம்.
படம் நாங்கள் என்ன ஆசைப்பட்டோமோ அது எல்லாமே நாங்கள் எடுத்துட்டோம், நல்லா வந்திருக்கு, பார்த்து எல்லாருமே சந்தோஷமாக தான் இருக்காங்க. இப்போ நாங்கள் நினச்ச அதே ஃபீலிங்கை ட்ரெய்லர் பார்க்கும்போது மக்களுக்கு கிடைச்ச அந்த ஃபீலிங்கு இது எல்லாமே இன்னும் ஒரு வைடர் ஆடியன்ஸில் வைடராக உட்காந்து பார்க்கும்போது எல்லாருக்குமே அது கனெக்ட் ஆகுன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது, அவ்வளோதான்.
சூப்பர், வாழ்த்துக்கள். கண்டிப்பா Star வந்து உங்களுக்கு ஒரு சிவப்பு கம்பளத்தை வந்து தமிழ் சினிமா, பேன் இந்தியா சினிமால உருவாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறோம்.
ஐயோ, பெரிய பெரிய வார்த்தை.
இன்னும் உங்களுடைய ஃபியூச்சர் ப்ராஜெக்டா இருக்கட்டும், பர்சனல் அண்ட் ஆஃபீஸியல் லைஃப் ரெண்டுமே வந்து சிவப்பு கம்பளத்துல நடக்கிற மாதிரியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு புதிய தலைமுறை சார்பாக பெரிய வாழ்த்துக்கள்.
ஐயோ, ரொம்ப நன்றி.
நன்றி.
வெறுந்தரையிலே நடந்த போதும், சந்தோஷமா இருப்போம்.
<laughs> நன்றி.
Thank you, thank you.